ஹாய் ஹலோ வணக்கம். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸில் வந்து sixth sum find the middle term of the sequence. Sequence கொடுத்துட்டாங்க நைன் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஒன். அந்த சீக்வன்ஸ் வந்து இது வந்து முடிஞ்சிருது. லாஸ்ட் டைம் என்னவா இருக்குது? One eighty three. ஆனால் அது எத்தனாவது பிளேஸில் இருக்குன்னு தெரியாது. இந்த டேர்ம் வச்சு நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா என்னது அப்படின்னா T N is equal to A plus n minus one into d தான். இதில் டிஎன் வந்து ஒன் எயிட்டி த்ரீ எடுத்துக்கலாம், ஏ கண்டுபிடிச்சிடலாம், டி கண்டுபிடிச்சிடலாம். என்னு தெரிஞ்சதுன்னா அதோட மிடில் டேர்ம் கண்டுபிடிக்க முடியும். இப்போ பத்து டேர்ம் ஏழு டேர்ம் இருந்ததுன்னா அதோட மிடில் டேர்ம் வந்து என்னவா இருக்கும்? ஃபோரு. ஆடா ஈவனாக அதுக்கு தக்கன. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ். மொத்தம் இந்த சீக்வன்ஸில் எத்தனை டேர்ம்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அதில் மிடில் டேர்ம் என்னன்னு சொல்லி அதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஏ வந்து நயன், டி வந்து ஃபிஃப்டீன் மைனஸ் நயன் ஆறு. டிஎன், இந்த டிஎன் வந்து என்னென்னு எடுத்துக்கிறோம்? T N is equal to one hundred and eighty three. அப்போது one eighty three is equal to nine plus n minus one into d. D வந்து என்னது? சிக்ஸு. ஒன் எயிட்டி த்ரீல நைன் போச்சுன்னா one seventy four is equal to n minus one into six. சரி, six. So n minus one is equal to one seventy four divided by six. Two six are twelve, remainder five. Nine டைம்ஸ்னால் ஐம்பத்தாறு ஐம்பத்தி நாலு. அப்போ என் மைனஸ் ஒன் வந்து டுவெண்ட்டி நைன்னா n is equal to thirty. Middle டேர்ம்னா அதில் பாதி தானே, n by two. So middle term வந்து என்னது நமக்கு? T fifteen. அப்போ டி ஃபிஃப்டீன் என்னென்னு கண்டுபிடிக்கணும். அகெயின் திருப்பி என் ஃபார்முலா தான், A plus n minus one into d. முப்பதில் நடுவில் இருக்கிற வேல்யூ வந்து அதில் பாதி, thirty divided by two, fifteen. Fifteen தான் middle term. T fifteen fifteen answer கிடையாது, பதினஞ்சாவது இடத்துல என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். இந்த சீக்வன்ஸில் ஃபிஃப்டீன்த் பிளேஸில் உள்ள வேல்யூ தான் மிடில் டேர்ம். ஸோ டி ஃபிஃப்டீன்கிறதுக்காக தான் இந்த டிஎன் ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். ஏ வந்து என்னது? Fifty sorry nine. இந்த இடத்துல என் வந்து என்னது? Fifteen. So fifteen minus one fourteen. D வந்து சிக்ஸு. நைன் ப்ளஸ் இருபத்தி நாலு ஒரு ஆறு ஆறு ரெண்டு எட்டு எண்பத்தி நாலு ஆறு தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு. இதுதான் மிடில் டேர்மோட answer. T fifteen equal to ninety three. இது என்ன அப்படின்னா கொடுத்துருக்கிற சீக்வன்ஸோட மிடில் டேர்ம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என் வந்து என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம், தேர்ட்டி. என் வந்து ஆட் நம்பராக இருந்ததுன்னா நமக்கு மிடில் டேர்ம் என்ன இருக்கும்? Suppose one two three four ஃபைவ்னா இந்த ரெண்டு டேர்ம் போக நடுவில் உள்ள டேர்மை மிடில் டேர்ம் சொல்லிடலாம். இங்கே வந்து ஈவன் நம்பராக இருந்தது அப்படின்னா சிக்ஸ் இருந்ததுன்னா நடுவில் உள்ள ரெண்டையுமே நம்ம என்ன செய்வோம்? மிடில் டேர்மாக இருக்கும். இங்கே நமக்கு என் வந்து தேர்ட்டி, ஈவன் நம்பர். அப்போ மிடில் டேர்ம் அப்படின்னா ஃபிஃப்டீன் எடுத்துக்கலாம், சிக்ஸ்டீன் எடுத்துக்கலாம். ஃபிஃப்டீன் வந்து நைன்ட்டி த்ரீ கிடச்சிருக்கு. அப்போ டி சிக்ஸ்டீன் என்ன அப்படின்னா மறுபடியும் இந்த டிஎன் ஃபார்முலாக்கு பதிலாக டி ஆட் பண்ணால் கிடச்சிரும் தானே? Ninety three plus six ninety nine. அப்போ மிடில் டேர்ம்ஸை ரெண்டு வேல்யூவே சொல்லலாம், ninety three and ninety nine. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.